அனைவருக்கும் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இணைந்தெழு தமிழ்நாட்டின் சார்பில் இன்று நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த கலந்துரையாடல் குறிப்பாக ஒரு கருத்தமர்வாக இந்த நிகழ்வினை திட்டமிட்டிருக்கின்றோம். குறிப்பாக நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் பல்வேறு விதமான முயற்சிகளை பல்வேறு தோழர்கள், குறிப்பாக அங்க பிரதான எதிர்கட்சியாக இருந்த, குறிப்பாக ராஜஸ்தான் போன்ற சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களிலே ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியும், மத்திய பிரதேசம், தெலுங்கானா போன்ற பகுதிகளிலே எதிர்கட்சி பகுதியிலே இருந்த காங்கிரஸ் கட்சி அதற்கான முயற்சிகளை, குறிப்பாக சனாதன சக்திகளுக்கு எதிரான அந்த யுக்திகளை, பிரச்சாரங்களை மிக தீவிரமாக கொண்டு சென்றார்கள். தேர்தல் என்பது ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தளமாக அந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பாலமாக இருக்கின்றது, ஒரு தூணாக இருக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. எப்படி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு பல்வேறு தூண்கள் இந்த தேசத்தில் இருக்கின்றதோ, அதிலே ஒரு முக்கியமான ஒரு தூணாகத்தான் தேர்தல் என்பது. அந்த தேர்தல் மூலமாக நாம் பாதுகாக்கக்கூடிய, மீட்டெடுக்கக்கூடிய அந்த ஜனநாயகம் என்பது பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, எலக்ட்ரல் டெமோக்ரஸி, தேர்தல் ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜனநாயகத்தை மீட்பதற்கான, அமல்படுத்துவதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த தேர்தலை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த நடந்து முடிந்த தேர்தலில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இதிலே பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் தோழர்களுக்கு மத்தியிலே நாடு முழுவதும், அயல் நாட்டிலே வாழக்கூடிய பல்வேறு நம்முடைய இந்திய தேசத்தை சார்ந்த சொந்தங்கள் பல தோழர்களுக்கும் இருந்தது. குறிப்பாக தமிழ் பேசும் நல்லுலகம் இந்த 5 மாநில தேர்தலை மிகவும் உன்னிப்பாகவும் மிகவும் கவனமாகவும் பார்த்து கொண்டிருந்தார்கள், மிகவும் ஆர்வமோடும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே தெலுங்கானாவிலே எதிர்பாராத விதமாக மாபெரும் ஒரு இமாலய வெற்றி ஒன்று சாத்தியமானது. தெலுங்கானா உதயமானதற்கு பிறகு முதன்முறையாக இன்று அங்கு காங்கிரஸ் ஆட்சி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு சூழலில் மீதம் இருக்கக்கூடிய அந்த 4 மாநிலங்களிலே நமக்கு அந்த தேர்தல் உணர்த்திருக்கக்கூடிய பாடங்கள் என்ன, இந்த பாடங்கள் மூலமாக நாம் அடுத்த கட்டமாக, ஏனென்றால் வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு நமக்கு வர இருப்பது பொது தேர்தல். அந்த தேர்தலிலே நாம் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை, எப்படிப்பட்ட செயல்பாட்டை, எப்படிப்பட்ட யூகத்தை நாம் வகுக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆலோசிக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, அந்த புரிந்துணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். எனவே அந்த புரிதலை உள்வாங்குவதற்காக வேண்டி ஒரு கருத்துக்களை, கருத்தாக்கத்தை சமூகத்திலே நாம் கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி இந்த ஒரு கருத்தரங்கத்தை நாம் இன்று இணையதள வாயிலாக இன்று குறுகிய கால ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையிலே இந்த கருத்தரங்கை நாம் இணையதள கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய இந்த கருத்தரங்கில் இரண்டு முக்கியமான ஆளுமைகள். ஒருவர் நம்முடைய தமிழ் கேள்வி மூத்த ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய தோழர் senthilvel அவர்கள். ஒரு மாபெரும் பத்திரிகை உலகிலே ஒரு மாபெரும் புரட்சி செய்து அடக்குமுறைக்கு எதிராக தன்னுடைய குரலை உயர்த்தி இன்று பத்திரிகை உலகிலே மாபெரும் கருத்தாக்கத்தை உருவாக்கி வந்திருக்கக்கூடிய தோழர் அவர்கள் நம்மோடு இன்றைய இந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய ராஜஸ்தான் மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளராக, தேர்தல் பொறுப்பாளராக, பார்வையாளராக வியூகம் அமைத்து அந்த செயல்பாட்டினை கொண்டு செல்லக்கூடிய வியூக அமைப்பாளராக இருந்த முன்னாள் ias அதிகாரி நம் அன்பிற்கினிய தோழர் Sasikanth Senthil அவர்களும் இன்றைய இந்த கருத்தரங்கிலே சிறப்பு அழைப்பாளர்களாக தங்களுடைய கருத்துக்களை அந்த தேர்தல் முடிவின் வாயிலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடங்களையும் நாம் செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய பாதைகளையும் நமக்கு இன்றைக்கு அவர்கள் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி இந்த அமர்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே முதன்மையாக நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் தமிழ் கேள்வி மரியாதைக்குரிய தோழர் தி senthilvel அவர்களை இந்த 5 மாநில தேர்தல் பார்வை சம்பந்தமாக அவருக்குள்ளேயே நிறைய கேள்விகள் இருக்கும் தோழர் சசிகாந்த் அவர்களுக்கு முன்னால் வைப்பதற்காக வேண்டி. ஏன்னா அவருடைய ஊடகத்துல அவர் பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் கூட இங்க முன்வைப்பதற்காக வேண்டி இருக்கின்றார்கள். அது கூடவே தமிழகத்தில் நிலவக்கூடிய இந்த சமகால அரசியல் சூழல், இங்கே சங்கிகள் எப்படியெல்லாம் இந்த விஷயத்தை எல்லாம் அவங்க போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பத்தி எல்லாம் கூட தன்னுடைய இந்த கருத்தாக்கத்திலே, இந்த கருத்தை பகிர்விலே அவர் முன்வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து தோழர் senthilvel அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினிய தோழர் Sasikanth Senthil அவர்கள் இந்த 5 மாநில தேர்தலை பற்றிய ஒரு ஓவரால் ஒரு பிக்சர் பிளஸ் நம்ம அடுத்து எந்த பாதையை நோக்கி போகணுன்றதை பத்தி ஒரு விளக்கத்தை கொடுப்பதற்காக வேண்டி தோழர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அடுத்த பேச்சாளர் தோழர்
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நான் முக்கியமா இந்த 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 கருத்தரங்கம் எதுக்கு தேவை அப்படின்னு நான் நினைச்சேன்னா, இந்த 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 5 மாத மாநில தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பெரிய எல்லோரும் ஒரு மன சங்கடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப கிளியரா தெரியுது. ஓகே, ஸோ ஒரு பெரிய ஒரு சங்கடத்துல இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணேன். முதல்ல அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்ற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் நான் இந்த கருத்தரங்கத்துக்கு வைக்கணும்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணது.
ஸோ நான் சொல்ல வர பாயிண்ட்டை ரொம்ப சாதாரணமாக சொல்லி முடிச்சிடுறேன். நான் ராஜஸ்தானை பத்தி மட்டும் தான் பேச போறேன். மத்திய பிரதேஷ் அண்ட் சத்தீஸ்கர் பத்தி எனக்கு டீட்டெயில்டா தெரியாது. ஆனால் ராஜஸ்தானை பத்தி எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். ஏன்னா நான் 3 மாசமா அந்த வார் ரூமை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு நடந்த ஒரு எலெக்ஷன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்னு நான் சொல்வேன். அதாவது எந்த விதமான எனக்கு ஸ்பெசிஃபிக்கா மனக்கசப்பை கொடுத்த ரிசல்ட் அல்ல அது. அதுக்கு வந்து காரணங்கள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல இந்த எலெக்ஷனே வந்து இந்துத்துவாக்காக மக்கள் ஓட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த கருத்தை மாத்திக்கோங்க. நான் கூட அந்த ஒரு எண்ணத்துல தான் இருந்தேன், இந்துத்துவாவை வந்து எப்படி நம்ம வந்து சமாளிக்க போறோம் அப்படின்னு. ஆனா எனக்கு இந்த 3-4 மாதங்கள்ல கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பா ஹிந்துத்துவா ஒரு 5% கூட ஒர்க் ஆகலைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ எப்படி இப்படிப்பட்ட தோல்வி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இது ரொம்ப சில்லியான எலக்டோரல் மிஸ்டேக்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு காரணங்கள் என்னன்னு நான் சொல்லிக்கிறேன். முதல்ல டே ஒன்ல இருந்தே ஒரு விஷயம் ராஜஸ்தான்ல ரொம்ப கிளியரா இருந்தது. அது என்னன்னா, அரசாங்கம், கெலோட் அரசாங்கத்தை பத்தி யாருக்குமே எந்த ஆன்டி இன்கம்பன்சியுமே இல்லை. இது வந்து ஒரு யுனிக்கான விஷயம். நான் இது வரைக்கும் பார்த்த எல்லா அரசாங்கங்கள் மீதும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வரும். ஆனா இந்த தடவை கெலோட் அவர் அரசாங்கத்துக்குள்ள நான் போய் விசாரிக்கும் பொழுது அது வில்லேஜஸா இருக்கட்டும், நகரங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே பாசிட்டிவா பேசினாங்க. அருமையான அரசாங்கம், அருமையான அரசாங்கம். அப்போ அருமையான அரசாங்கம் என்னும் பொழுது எனக்கே ஆச்சரியமா இருந்தது, இது எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணாருன்னு பார்த்தா மக்களுக்கு தேவையான அனைத்து ப்ரோக்ராம்களையும் இது வரைக்கும் வந்து மத்த கர்நாடகால நாங்க என்னென்ன அஷூரன்ஸை நாங்க கொடுக்கணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் நிறைய அவர் அங்க ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி இருக்கிற ஒரு கட்டத்துல இப்போ மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இண்டிவிஜுவல் எம்எல்ஏஸ் வந்து ரொம்ப அங்க வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் உருவாயிடுச்சு. அது எதனால உருவாச்சுன்றதுக்கு காரணங்கள் இருக்கு. நடுவுல நீங்க அந்த சச்சின் பைலட் அசோக் கெலோட் சண்டை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ அந்த சண்டையினால ஒரு விளைவுனால அங்க அசோக் கெலோட்டோட அரசாங்கம் வந்து ரொம்ப ஒரு நுனியில நின்றுட்டு இருந்தது. ஸோ அந்த காரணத்துக்காக எம்எல்ஏஸை வந்து ப்ளீஸ் பண்ணணுன்ற காரணத்துக்காக எங்கேயோ ஒரு இடத்துல அவர் வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் அவங்களுக்கு வந்து அவங்க கான்ஸ்டியூன்சில கொடுத்துட்டாங்க. அந்த ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்ததுனால பல எம்எல்ஏக்கள் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல வந்து கெட்ட பேர் சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ ஒரு யூனிக் சுச்சுவேஷன், அரசாங்கத்தை பத்தி நல்ல பேர் இருக்கு, ஆனா இண்டிவிஜுவல் எம்எல்ஏஸை பத்தி கெட்ட பேர். ஸோ அப்போ இண்டிவிஜுவல் எம்எல்ஏஸை வந்து அது வந்து ரொம்ப கிளியரா கிரவுண்ட்ல எங்களுக்கு தெரிஞ்சது. அந்த சர்வேஸ்ல வந்து அங்க சுனில் டீமும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. அப்போ நாங்க வந்து மேலிடத்துக்கு தெரிவித்தோம். இந்த மாதிரி பல கேண்டிடேட் மேல ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கு, இவங்களை மாத்தணும்னா தான் நமக்கு வெற்றி சாத்தியம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து தலைமையை எங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியல. பல பழைய ஆட்களே வந்து அங்க வந்து போட்டி போட ஆரம்பிச்சாங்க. போட்டி அவங்களுக்கு சீட் கொடுத்தாங்க. அது வந்து பல விதமான ரவுண்ட்ஸ் ஆஃப் நெகோசியேஷன், அங்க வேற யாரும் இல்லை, இவங்க தான் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் ஃபேக்டர் வந்தது. ஸோ அந்த மாதிரி வந்து 95 சிட்டிங் எம்எல்ஏஸ் மறுபடியும் அவங்களுக்கு சீட் கிடைச்சது. எங்களால் யார் யாரை மேக்ஸிமம் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன ஆயிருக்குன்னா மீதி இடங்கள் எல்லாம் புதுமுகங்கள், நிறைய புதுமுகங்கள். எப்படின்னா ரொம்ப ரொம்ப யங்ஸ்டர், சின்ன பசங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு அரசியல் பெரிய இது இல்லைனாலும் நல்ல உள்ளங்கள் பேர் வாங்கினவங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த தடவை அங்க சீட்டு கிடைச்சது. இது ஒரு பக்கம். இதோட விளைவு இன்னைக்கு ரிசல்ட்ல நம்ம பார்க்கும்பொழுது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து அங்க முக்கியமா வந்து ஒரு ரெண்டு பிளண்டர். ஒண்ணு வந்து ஆதிவாசி பார்ட்டி ஒண்ணு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க, பாரதிய ஆதிவாசி பார்ட்டின்ட்டு ட்ரைபல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச பார்ட்டி. இந்த பார்ட்டி வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்த NSUI, youth காங்கிரஸ்ல இருந்த பசங்க தான் அந்த பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த பார்ட்டி போன தடவை லோக்சபால ஒரு சீட் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அது வந்து கம்ப்ளீட் ட்ரைபல் பெல்ட், இந்த மேவாடுன்னு சொல்லப்படுற ஏரியா வந்து. ஸோ நாங்க அதை சஜஸ்ட் பண்ணது வந்து இந்த பார்ட்டியோட அலையன்ஸ் போகணும். ஏன்னா ஒண்ணு அவங்க நம்மளுடைய ஐடியாலஜியோட அலைண்டா இருக்காங்க, ரெண்டாவது நம்ம கூட வந்து அவங்க அலையன்ஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு 20-25 சீட்டை அஃபெக்ட் பண்ணுவாங்கன்றது ஒரு ஈஸியான கணிப்பு. அதுலயும் எங்களால வந்து லீடர்ஷிப்பை கன்வின்ஸ் பண்ண முடியல. அதற்கான காரணங்கள் வந்து இந்த இன்செக்யூரிட்டி தான். அந்த இன்செக்யூரிட்டி ஒரு வேளை வந்து அந்த சில பல ப்ராப்ளம்ஸ் அங்க இருக்கிற லோக்கல் ப்ராப்ளம்ஸ்னால அந்த அலையன்ஸையும் பண்ணல. சிபிஐஎம்மோட ஒரு அலையன்ஸ் வைக்கணும்னு சொன்னோம், அதையும் வந்து பண்ணல. இந்த மூணு பெரிய பிளண்டர்கள் தான் இன்னைக்கு இந்த எலெக்ஷனுக்கு ஒரு இந்த ரிசல்ட்டுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் 70 சீட்டு, 69 சீட் வந்து காங்கிரஸ்க்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. இதுல ஜெயிச்சவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லா புதுமுகங்களும் நான் சொன்னேன்ல, அந்த யங்ஸ்டர்ஸ், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத இருந்தவங்க எல்லோரையும் வந்து பெருவாரியாக மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதுவும் வந்து 40,000 ஓட்டு, 50,000 ஓட்டு, 60,000 ஓட்டுலாம் சேர்த்து வச்சிருக்காங்க. 69 சீட். இப்போ இதுல பழைய ஆட்கள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா 97, 95 சிட்டிங் எம்எல்ஏஸ்ல அரௌண்ட் 64 பேர் வந்து தோத்துட்டாங்க. 27 சிட்டிங் மினிஸ்டர்ஸ்ல 22 பேர் தோத்துட்டாங்க. வழக்கமா இந்த மாதிரி வந்து கேபினெட்டே வாஷ் அவுட் ஆகும்போது என்ன ஆகும்னா, அந்த கட்சிக்கு வந்து 0, 10, 20 இப்படிதான் கிடைக்கும். ஆனா அவங்களையெல்லாம் மக்கள் தோக்கடிச்சிட்டு புதுமுகங்கள் காங்கிரஸ்ல யார் இறக்கி விட்டாங்களோ எல்லோரையும் வந்து பெரிய லெவல்ல ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்போ இதுல ஒரு ரிசல்ட் தான், இது வந்து ஹிந்துத்துவாக்கான ஓட்டு இல்ல, மக்களுக்கு காங்கிரஸ் கொடுத்த அந்த 5 ஆண்டு காலத்து அரசாங்கம் பிடிச்சிருந்தது, அந்த சித்தாந்தம் பிடிச்சிருந்தது, அந்த சித்தாந்தத்தை திருப்பி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க பழைய முகங்களை தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதே மாதிரி ஆதிவாசி பார்ட்டி கூட நம்ம செய்யாத ஒரு அலையன்ஸ்னால ஒரு 25 சீட்ல நமக்கு வந்து பிஜேபி ஜெயிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஆயிப்போச்சு. ஸோ நம்ம போலிங், அதாவது ரிசல்ட்டுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் காங்கிரஸ் தான் வரும் அப்படின்ற ஒரு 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 சுச்சுவேஷன் அங்கே கொண்டு வந்தோம். நல்லபடியா கேம்பெயின் நடந்தது. கனெக்ட் சென்டர் ஒரு புது மெத்தட் வச்சு அங்க இருக்கிற எல்லா கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் கூடயும் பேசி ஆர்கனைசேஷன் வந்து ஒரு ஆக்டிவான ஸ்டேட்ல கொண்டு வந்து அந்த எலெக்ஷன் நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஆனா இந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜிக் தப்புகள் தவறுகளால மட்டுமே இந்த எலெக்ஷனை நம்ம வந்து தோத்துட்டோம். பட் அதர்வைஸ் இதுல கூட 15 பேர் 3000க்கும் கம்மியா ஓட்டுல தான் தோத்துருக்காங்க. அதர்வைஸ் இந்த லாஜிக் that மக்கள் வந்து ஹிந்துத்துவாவை தாண்டி ஓட்டு போட மாட்டாங்க, ஹிந்துத்துவா முன்னாடி இந்த வாழ்வியல் விஷயங்கள் எல்லாம் பெரிய விஷயங்களா இருக்காதுன்னு சொல்ற ஒரு தியரியை வந்து கம்ப்ளீட்டா உடைச்சது ராஜஸ்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நார்த் இந்தியா வந்து இன்னும் கூட ஒரு ஜாதிய ஒரு பிடியில இருக்கு. அங்க எப்படின்னா ஜாதி ஜாதியா தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்போ எல்லா ஜாதிகளுக்கும் அங்க ரெப்ரசன்டேஷன் இருந்தாதான் அது ஓட்டு கிடைக்கும். அதை பிஜேபி நல்லா பிளே பண்ணுவாங்க. இந்த தடவை நாங்க அதை பிளே பண்ண முடியல. அந்த ஒரு முகத்தை வைத்து போனதும் ஒரு பெரிய ஒரு பிளண்டர். இந்த எல்லா பிளண்டருமே வந்து காங்கிரஸில் நாம் திருத்தி கொள்ளக்கூடிய, மறுபடியும் வராமல் இருக்க செய்யக்கூடிய பிளண்டர்கள் தான். இந்த பழைய திங்கிங் போய் புது திங்கிங் உள்ள வரும் பொழுது இதெல்லாம் போயிரும். அதனால மக்கள் யாரும் வந்து இந்த ராஜஸ்தான் தோல்வியை வந்து ஒரு பெரிய தோல்வியா பார்க்க வேண்டாம் என்பது என்னுடைய ஒரு கருத்து. மத்திய பிரதேஷ்ல அதே மாதிரிதான் வந்து கமல்நாத் அவர்கள் அங்க உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாத அளவுக்கு அவரே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணதுனால நடந்த ஒரு பிளண்டர். அதுவும் அப்படிதான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் தான். அங்க வந்து RSS உடைய தாக்கம் ஜாஸ்தி இருந்தாலுமே கூட ஸ்ட்ராட்டஜிக்கலா நம்ம இந்த எலெக்ஷனை ஜெயிச்சிருக்கலாம். But it is a blunder. சத்தீஸ்கர்ல ஒரு தவறு, பெரிய தவறு என்னன்னா ட்ரைபல்ஸை வந்து நம்ம வந்து சரியா பாத்துக்கல இந்த அரசாங்கம். அதனால ட்ரைபல்ஸ் ஏரியால ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிடுச்சுன்றது தான் ஒரு கருத்து. பட் இந்த எல்லாத்தையும் நான் கூட்டி கழிச்சு ஒரு கணக்கு பார்த்து சொல்லணும்னா கண்டிப்பாக இது ஹிந்துத்துவாக்கான ஓட்டு கிடையாது. ஹிந்து வெறிக்கான ஒரு பெரிய ஒரு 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 ஹேட், ஒரு வெறுப்புக்கான ஒரு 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 ஓட்டு கிடையாது. இது வந்து சில ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர்ஸால ஏற்பட்ட ஒரு ஓட்டு. ஸோ அதனால வந்து ராஜஸ்தான் வந்து ஒரு அருமையான ஒரு பிளாங்க். இன்னைக்கு ஆர்கனைசேஷன் வந்து முழுமையாக அங்கே எழுந்து நின்றுச்சு. இன்னைக்கே அவங்க அன்னைக்கு தோத்த அன்னைக்கே அவங்க 24க்கு ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து 24க்கு ஒர்க் பண்றதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மாடல் இவால்வ் ஆயிருக்கு. அதுல செய்யக்கூடாத பிளண்டர்கள் எல்லாம் கூட வெளியே வந்திருக்கு. இந்த எலெக்ஷன் வந்து நமக்கு 24க்கு ஒரு நல்ல பிளாங்கா தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை. அதனால நீங்களும் யாரும் வந்து காங்கிரஸை வந்து மக்கள் புறக்கணித்துட்டாங்க அப்படின்லாம் எனக்கு நினைக்க வேண்டாம். It is a very good victory. It is a victory of the ideology, victory of people, victory of programs. நீங்க இதுல ஒரு பெரிய ஒரு விஷயம் நீங்க இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த என்டையர் எபிசோட்ல இன்னைக்கு காங்கிரஸ்ல இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் வந்து ராஜஸ்தான்லயும் சரி மத்திய பிரதேஷ்லயும் சரி அவர் கேரண்டிகளை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து இது எல்லாம் ஒரு ரேவடி, இதெல்லாம் ஒரு நீங்க கொடுக்குற ஒரு ஃப்ரீவீஸ் ரேவடின்னு சொன்ன ஒரு ஆள் வந்து இன்னைக்கு நானும் கேரண்டி கொடுக்குறேன் நானும் அப்படின்னு அவங்களுடைய அந்த லாங்குவேஜையே இப்போ இந்த எலெக்ஷன்ல மாத்தியாச்சுன்றதை நான் பாக்குறேன். ஸோ எல்லா இடங்களிலும் அவங்க இந்துத்துவ வேலை செய்யாது, இது முன்னாடி நம்மளும் வந்து இந்த ப்ரோக்ராமை பத்தி தான் பேசணும், இதை தான் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்தை தான் பேசணும் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் கொண்டு வந்தது ஒரு ஐடியாலஜிக்கல் விக்டரியாவே நான் பார்க்குறேன். ஸோ அதனால இதை வந்து ஒரு தோல்வியா நினைச்சு தோண்ட விட வேண்டாம். நான் அங்க உட்கார்ந்து ஒர்க் பண்ணதுனால சொல்றேன், it is a very good victory. It is a loss because of some strategic issues. அதுவும் வந்து சில பல தலைவர்களால செய்யப்பட்ட சில தவறுகளை தவிர இதுக்கு மக்களை குறை சொல்வது எந்த விதமான நியாயமும் கிடையாது. இந்த தவறுகளை திருத்திக் கொண்டு அடுத்த தடவை வந்து இன்னும் கூட ஃபோர்ஸ்ஃபுல்லா இறங்கி வேலை செய்யணும்னா நான் நினைக்கிறேன். 24ல narrative, it is going to be narrative election. அந்த நரேட்டிவை வந்து செட் பண்ணக்கூடிய வேலையை எல்லோரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு முயற்சி செஞ்சு செய்யணும். ஸோ அதற்கான விஷயங்களை நம்ம பார்ப்போம். நான் இதோட என்னுடைய சின்ன ஒரு பாயிண்டை நான் வந்து நிறுத்திக்கிறேன்.